மித்தனியவில் ரசாயன போதைப்பொருள் அடங்கிய கொள்கலன் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டில் மின்சார சபை ஊழியர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவ ஈகூட உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மோதரில் உள்ள ஜெயகத்புர கடற்கரையில் இன்று முற்பகல் ஆடைகள் எதுவுமின்றி சடலம் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஈகொட உயன போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். உயிரிழந்தவர் யார் என்று இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். முதல்கட்ட விசாரணையில் 50 தொடக்கம் 60 வயதுக்குட்பட்ட ஆண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்றும் தெரிய வந்துள்ளது. உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சர்வதேச அமைப்பின் ஏற்பாட்டில் இந்தியா மற்றும் இலங்கையின் பாரம்பரிய கலைகளை போற்றும் மாபெரும் கலாசார விழா எதிர்வரும் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இலங்கையின் தலைநகரான கொழும்பில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் இந்தியாவிலிருந்து 10 முன்னணி பாடகர்கள் பங்கேற்று தமிழ் திரைப்பட பாடல்களை பாட உள்ளார்கள். இவர்களோடு இலங்கையின் ஹட்டன் சலீம் உள்ளிட்ட பிரபல பாடகர்களும் தங்கள் இசைத்திறனை வெளிப்படுத்த உள்ளார்கள். இந்த கலாசார விழா தமிழ் மற்றும் சிங்கள கலை வடிவங்களை ஒருங்கிணைத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் அமையப்பெற உள்ளதோடு, குறிப்பாக அழிந்து வரும் பாரம்பரிய தமிழ் கலைகளை மீட்டுருவாக்கம் செய்யும் வகையில் தமிழ்நாட்டிலிருந்து அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று சிறப்பு நடனங்களை அரங்கேற்ற உள்ளார்கள். இந்த நிகழ்வில் இலங்கையின் முக்கிய அமைச்சர்களும் சமூக பெரியார்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளார்கள். இதுகுறித்து விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று கொழும்பில் இன்று இடம்பெற்றது. இதன்போது உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச தலைவர் கலாநிதி SM Rashmi Rumi குறிப்பிடுகையில்,
அதாவது வருகின்ற டிசம்பர் மாதத்தில் உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சார்பாக இலங்கை தலைநகர் கொழும்புவில் மாபெரும் தமிழ் கலாச்சார நிகழ்ச்சி மற்றும் சிங்கள கலாச்சார நிகழ்ச்சி இந்த இரண்டையும் சேர்த்து ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இசை பாடல்கள், அதாவது இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கலைஞர்கள் பங்கு கொண்டு பாட இருக்கின்றார்கள் சினிமா பாடல்களை. மற்றும் இலங்கையை சேர்ந்த பாடகர்கள் ஹட்டன் சலீம் போன்ற முன்னணி பாடகர்களும் இதில் கலந்து கொண்டு பாட இருக்கின்றார்கள். வருகின்ற டிசம்பர் மாதத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய இலங்கை அமைச்சர்கள், முக்கிய நபர்கள் வந்து பங்கு கொள்ள இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை வந்து உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சர்வதேச அமைப்பு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி நடத்துறாங்க. இந்த இலங்கையில கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 5-6 நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறேன். அதுல வந்து மிக பிரபலியமான நிகழ்ச்சி வந்து ஹட்டன்ல ஒரு நிகழ்ச்சி பண்ணோம். நானும் நம்மளுடைய செயலாளர் வந்து சலீம், இந்த ஹட்டன் சலீமும் இணைஞ்சு வந்து மாபெரும் 12 மணி நேரம் இசை நிகழ்ச்சி, உலக சாதனையை நோக்கி என்ற ஒரு இசை நிகழ்ச்சி பண்ணணும். அந்த நிகழ்ச்சியில வந்து 60 பேரை, 60 கண்ணுக்கு தெரியாத பாடகர் பாடகிகளை நாங்க வந்து அதுல வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அது மிக பிரபலியமாயிடுச்சு, பெரிய ஹிட் ஆயிடுச்சு அந்த நிகழ்ச்சி. அதை பழைய நிகழ்ச்சியில பங்கு கொண்டவங்களுக்கு வந்து first prize, second prize, third பிரைஸ்லாம் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட 100 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த 100 பேருக்கும் நம்மளுடைய ARS international orchestra சார்பாக வந்து மாபெரும் வந்து சான்றிதழ் வழங்கணும், பதக்கம் வழங்கணும். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு வந்தவங்களுக்கு முதல் பரிசு வந்து 50,000, செகண்ட் பிரைஸ் வந்து 25,000, மூணாவது பிரைஸ் வந்து 20,000 வழங்கி அந்த நிகழ்ச்சி நடத்தினோம். ஆமா, இந்த தடவை உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சார்பாக நடத்தும் ஃபங்க்ஷனுக்கு வந்து, அதாவது இந்தியாவிலிருந்து வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வர்றாங்க, மாணவ மாணவிகள் வர்றாங்க. பாரம்பரிய தமிழ் கலாச்சார நடனத்தை அதில் வந்து பிரதிபலிக்கிறாங்க. அதாவது தார தப்பட்டெல்லாம் இருக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்க, அழிந்து போகும் கலைகள், தமிழ் பாரம்பரிய கலைகள் இருக்குல்ல, அந்த அழிந்து போகும் கலைகளை வந்து மீள்குடி செய்யறது. அதை வந்து இந்தியாவுடைய அரசு பள்ளி, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நம்ம அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொள்றாங்க. கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை நடத்த போறோம். அது இல்லாம பாடகர் பாடகிகளும் வர்றாங்க. இந்தியாவிலிருந்து முக்கியமான பாடகர் பாடகிகள்லாம் வந்து கலந்து கொள்றாங்க, வந்து அந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அது இல்லாம இங்க சிங்களத்துல இருந்து சிங்கள ட்ரெடிஷ்னல் கலைஞர்களை கொண்டு சிங்கள ட்ரெடிஷ்னலையும் நம்ம வந்து பாரம்பரிய ட்ரெடிஷ்னலை வந்து நம்ம ஃபுல்லா வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றோம். அந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஷோ நடக்கும். ஆமா, இந்தியாவில தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலைகளையும் இலங்கை நாட்டு சிங்கள பாரம்பரிய கலைகளையும் ரெண்டையுமே இணைச்சி ரெண்டுமே நம்ம அந்த நம்ம மேடையில் நம்ம பண்ண போறோம். அந்த பாரம்பரிய கலைகளும் இந்த பாரம்பரிய கலைகளும் பண்ண போறோம். அது முடிந்த பிறகு அப்படியே வந்து நிகழ்ச்சி அந்த ஷோ ஒன்று பண்றோம், ரியாலிட்டி ஷோ ஒன்று பண்றோம். இதுக்கு முன்னாடி வந்து 16ஆம் தேதி, இது நாங்கள் நிகழ்ச்சி டிசம்பர் 17, 16ஆம் தேதி என்னுடைய தந்தையார் மறைந்த இஸ்லாமிய பாடகர் சங்கநாத செம்மல் காயல் ஷேக் முகமது அவர்களின் மகா காவியம் வெளியீடு புத்தகம் வெளியீட்டு விழா பண்றோம். அதுல முக்கிய நபர்கள் வந்து கலந்து கொள்றாங்க. டிசம்பர் வந்து 16ஆம் தேதி. அந்த புக்கு வந்து மூதூர்ல இருந்து வந்து எழுத்தாளர் அனஸ், முக்கியமான நபர் எழுத்தாளர் அனஸ் வந்து எழுதுறாங்க. அதுக்கு வந்து துணையா வந்து எழுதுறவங்க வந்து கிண்ணியாவை சேர்ந்த முகைமீனா என்ற ஒரு பெண்மணி. அதாவது இப்போ உலகத்தமிழ் சார்பாக வந்து எப்படின்ட்டா பாரம்பரிய கலைகளை வந்து நம்ம ஊக்குவிக்கிற விதமாக தான் உலகம் முழுவதும் சென்று பண்றோம். 60 நாடுகளுக்கு மேலே சென்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய கலைகள் அழிந்து விடக்கூடாது, அதுக்காக வேண்டிய ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம். இந்த அமைப்பின் தலைமையகம் வந்து அமெரிக்கால நியூ ஜெர்சியில இருக்குது. அது இல்லாம இந்தியால வந்து பதிவு அலுவலகம் இந்தியால இருக்குது. அது இல்லாம ஒரு 50-55 நாடுகள்ல வந்து அலுவலகமும் இருக்குது.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம பண்ணிட்டு வர்றோம். அதாவது சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளைன்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அது வந்து எப்படின்னு சொன்னா, அதாவது அனைத்து சாதனையாளர்களையும் ஒன்று கூடி அவங்கள வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற ஒரு அமைப்பு. அதாவது இப்போ கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நம்ம அப்படியே பார்க்குறோம், கலைத்துறையில இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொன்னா அவங்க வெளிச்சத்துக்கு வராங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நம்ம அமைப்பு சார்பாக உரிய அங்கீகாரம் வழங்குறோம். அதாவது பெஸ்ட்டு வந்து ஒரு துறையை சேர்ந்த அந்தந்த துறையை சேர்ந்தவங்களுக்கு ஒரு அவார்டு பதக்கங்கள் வழங்கி அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம். அவங்களுக்கு ஒரு மேடையை கொடுக்குறோம். ரொம்ப கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு, ஒன்றும் தெரியாத ஆட்களுக்கு வந்து மேடையே பார்க்காத ஆட்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கொடுக்குறோம். இது போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றோம். சர்வதேச நாடுகளில் வந்து இப்போ நம்ம கனடாவில் ஒன்று பண்ண போகிறோம். அது வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது பிப்ரவரி மார்ச்சில் வந்து நம்ம ஆஸ்திரேலியா பண்ணத்துக்கு இருக்கிறோம். நம்ம வந்து கனடாவில் பண்ணத்துக்கு இருக்கோம், அமெரிக்காவில் பண்ணத்துக்கு இருக்கிறோம். இந்த 3 நாட்டில் வந்து இப்போ வந்து ஃபியூச்சர் பிளான் இருக்குது. அதுக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ இலங்கை நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் அங்கே உள்ள நிகழ்ச்சிகள். பாரம்பரிய கலைகளை நம்ம இப்போ கனடாவில் பண்ணணும்னு சொன்னால் கனடாவுடைய நம்ம தமிழ் கலாச்சாரங்களை எடுத்துட்டு கொண்டு போய் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துறது, அங்கே பாரம்பரிய நம்மளுடைய நடனங்களை உள்ளே கொண்டு வர்றது, அங்கே தமிழ் எழுத்தாளர்கள் தமிழ் ஆர்வலர்களுக்கு நம்ம விருது வழங்கி கௌரவிக்கிறது.
இந்தியா மற்றும் இலங்கையின் கலாசார பிணைப்புகள் மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமையப்பெற்றுள்ள இந்த விழா இரு நாட்டு மக்களின் கலை ஆர்வத்தையும் ஒருங்கிணைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச அமைப்பின் இலங்கை செயலாளர் பாடகர் ஹட்டன் சலீம் மற்றும் உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச அமைப்பின் இலங்கை துணை தூதுவர் அல்ஹாஜ் முகமது நிசாம் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். மறைந்த நடிகர் எம்.ஆர். ராதாவின் மனைவியும் நடிகை ராதிகாவின் நிரோஷா ஆகியோரின் தாயாரும் நடிகர் சரத்குமாரின் மாமியாருமான கீதா ராதா தனது 86 வயதில் காலமானார். கீதா ராதா உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த நிலையில் நேற்று மாலை காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை போயஸ் கார்டன் இல்லத்திற்கு அவருடைய உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கீதா ராதா மறைவுக்கு திரைத்துறையினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். அதேவேளை நடிகை ராதிகாவின் தாயார் இலங்கையர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று மாலை 4:30 மணி அளவில் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.